ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் அடுப்பே இல்லாமல் ரிச்சாக பேக்கரியில் கிடைக்கிற மாதிரி இந்த ஸ்வீட் இது போல் செய்யுங்க. ஒரு முறை இந்த ஸ்வீட் செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. இது போல் இந்த ஸ்வீட் செஞ்சிங்கன்னா காஜு பருப்பி, பாதாம் பருப்பி போல் இருக்கும். பசங்க ஸ்நாக்ஸ் கேட்டால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. 5 நிமிஷத்தில் இந்த ஸ்வீட் செய்யலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு, இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக 2 கப்பு கடலை பொரி எடுத்துக்கோங்க. கடலை பொரியோட முந்திரி சேர்த்து இந்த ஸ்வீட் செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு கைப்பிடி அளவு முந்திரி எடுத்துக்கோங்க. கடலை பொரியும் முந்திரியும் சேர்த்ததும் கலந்து கொடுத்து அடுப்பே இல்லாமல் இந்த ஸ்வீட் செய்யலான்னு சொல்லியிருக்கேன். 1 ஹவர் 2 ஹவர் வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. கடலை பொரியும் முந்திரியும் இது போல் மொறு மொறுன்னு காய வச்சு எடுத்துக்கோங்க. இது போல் காய வச்சு எடுத்ததும் கடலை பொரியும் முந்திரி பருப்பும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நைஸாக இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இது போல் அரைச்சி ஆனதும் ஒரு பாத்திரத்தில் மாவு ஜலிக்கிற ஜல்லடை எடுத்து அரைச்ச கடலை பொரி மாவை அதில் போட்டு குருணை இல்லாமல் நைஸாக ஜலிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூனாலேயோ கையாலேயோ இது போல் கலந்து கொடுத்து மாவு ஜலிச்சுக்கோங்க. சீக்கிரமாக மாவு உதிர்ந்து வரும். அதுக்காக இது போல் ஜலிச்சு ஆனதும் அடியில் இருக்கிற இந்த கப்பியை எடுத்து போட்டுருங்க, இது தேவையில்லை. அடுத்ததாக அதே மிக்சி ஜாரில் பொரி எடுத்த கப்பாலேயே அரை கப்பு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. 2 கப்பு பொரிக்கு அரை கப்பு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக வாசனைக்காக சின்ன ஏலக்காவாக இருக்கிறதால 5 எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் 4 சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சர்க்கரையை நைஸாக அரைச்சிட்டு கடலை பொரி மாவுலேயே சேர்த்து ஜலிச்சுக்கோங்க. சர்க்கரை பவுடர் இது போல் சலிச்சிட்டு அடுத்ததாக ஒரு ஸ்பூன் எடுத்து கடலை பொரி மாவையும் சர்க்கரையும் இது போல் நல்லா கலந்து கொடுத்துடுங்க. கடலை பொரியில் இது போல் ஸ்வீட் செஞ்சிங்கன்னா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க கடலை பொரி ஸ்வீட் செஞ்சு கொடுன்னு அடிக்கடி கேட்பாங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கடலை பொரி மாவும் சர்க்கரை பவுடரும் இது போல் நல்லா கலந்து ஆனதும் இந்த மாவில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு எல்லா மாவுலேயும் படுற மாதிரி நல்லா இது போல் பிசைஞ்சு கலந்துக்கோங்க. கடலை பொரி மாவும் சர்க்கரை பவுடரும் இது போல் கலந்ததும் அரை கிளாஸ் பால் எடுத்திருக்கேன். காய்ச்சின பாலாக எடுத்துக்கோங்க. பால் ஒரே முறையாக ஊற்றாதீங்க. சர்க்கரை பவுடர் சேர்த்துருக்கிறதால தண்ணி ஆகிடும், ஸ்வீட் செய்ய வராது. ஃபஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றி இது போல் கலந்துக்கோங்க. இது போல் கலந்ததும் இன்னொரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. எல்லா பாலும் ஊற்றாதீங்க. இது போல் கொஞ்சமாக ஊற்றிட்டு இப்போ கலந்துக்கோங்க. இது போல் ஸ்வீட் செய்யும்போது பால் ஊற்றும் போது உஷாராக ஊற்றுங்க. பால் ஜாஸ்தி ஊற்றிட்டிங்கன்னா ஸ்வீட் சரியாக வராது. அதுக்காக சர்க்கரை சேர்த்துருக்கிறதால தண்ணி ஆகிடும். இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க. சப்பாத்தி மாவு போல் இந்த மாதிரி கலந்துக்கோங்க. இது போல் கலந்துட்டு ஒரு அலுமினியம் கவர் எடுத்திருக்கேன். இந்த கவர் மேலே கடலை பொரி ஸ்வீட் வச்சுட்டு ஸ்கொயர் ஷேப்பாவோ ரவுண்ட் ஷேப்பாவோ இது போல் தட்டிக்கோங்க. இது போல் தட்டியானதும் இந்த கவரை நாலா பக்கமும் இது போல் மடித்து விட்டுக்கோங்க. நாலா பக்கமும் மடித்து இது போல் திருப்பி போட்டு சப்பாத்தி தேய்க்கிற உருளையை எடுத்து லைட்டாக இது போல் தேய்ச்சி கொடுங்க. ஸ்வீட் ஒரே சமமாக ஸ்கொயராக வரும். அதுக்காக இது போல் தேய்ச்சி ஆனதும் நம்மளுக்கு கடலை பொரி ஸ்வீட்டு சூப்பராக ரெடியாக இருக்கும். பாருங்கள், ஷேப்பும் ஸ்கொயராக வந்திருக்கு. ஈஸியாக இந்த ஸ்வீட் செய்யலாம். பிஸ்தா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது மேலே வச்சு விட்டுக்கலாம். பேக்கரியில் இருக்கிற மாதிரியே இருக்கும் இந்த ஸ்வீட். பார்க்குறதுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுக்காக பசங்களும் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு கத்தி எடுத்து ஸ்வீட் கட் பண்ணிக்கலாம். கடலை பொரி இருந்தால் 5 நிமிஷத்தில் இந்த ஸ்வீட் செய்யலாம். அடுப்பே தேவையில்லை. இது போல் கடலை பொரியில் ஸ்வீட் செஞ்சிங்கன்னா பேக்கரியில் வாங்கினது போலவே ரிச்சாக இருக்கும். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க, பார்க்கறதுக்கு ஸ்வீட் எவ்வளோ சூப்பராக இருக்குது. சாப்பிட்றதுக்கும் அதேமாரி டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சொன்னாதான் தெரியும் இது கடலை பொரியில் செஞ்ச ஸ்வீட்டுன்னு, கண்டுபிடிக்க மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு காஜு பருப்பி, பாதாம் பருப்பி போல் இருக்கும். வாயில் வச்சதும் கரைஞ்சி போகும்.
ரிச்சா.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பசங்க ஸ்வீட் கேட்டாங்கன்னா செலவு கம்மியாக இது போல் ஸ்வீட் செஞ்சு கொடுங்க. இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு 10 நிமிஷம் போதும், உடனே செஞ்சிடலாம். ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் கேட்டால் இந்த ஸ்வீட் செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.